ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நான் நிறையா பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜென்ரலாகவே எல்லாரும் என்ன நினச்சிப்போம் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு தலை விதி, நம்ம இப்படி தான் பட்டாகணும்னு தெய்வத்தோட விதி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லுவாள். தெய்வத்தோட விதி அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு தலையெழுத்து இருந்தாலும் அதை நம்மளாயிட்டே கெடுத்துக்க வேண்டாம். ஒரு சில ஆப்ஷன் நமக்கு, ஒரு சில வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கெடுத்துக்காம அதை யூஸ் பண்ணிக்க, பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் பாருங்க. அதே மாதிரி தான் ஒரு நாராயண பக்தர் ஒருத்தர், ரொம்ப நாராயண விசுவாசி. அவர் நாராயணோட இதை ஜபிச்சுக்கிட்டே இருப்பார் அவருடைய நாமத்தை. அப்பேற்பட்ட ஒரு பக்தர் அவர். அவருக்கு வந்துட்டு கஷ்டம் மட்டும்தான் அவர் வாழ்க்கையில பட்டுக்கிட்டே இருக்கார். அதாவது கஷ்டம், நிறைய பணங்காசு இல்லாததுனால பொண்டாட்டி கோச்சுக்கிறா, அவளும் சரியா பேச மாட்டேங்கிறா, வீட் அவள் அம்மாத்துக்கு போயிடுறா, குட்டிகளும் அவரை மதிக்க மாட்டேங்கிறது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார் திவசம், அதாவது டெய்லி. அப்போ வந்துட்டு லக்ஷ்மி தேவி சொல்கிறா, பார்க்கடலில் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது லக்ஷ்மி தேவி நாராயணனை பார்த்து சொல்கிறா, மகாவிஷ்ணுவே, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி உங்களுடைய பக்தர் அல்லவா அவர், அவரை எதுக்கு நீங்கள் இப்படி சோதிக்கிறேள்? நீங்கள் அவருக்கு என்ன மாதிரி நீங்கள் கொடுக்கலாமே. இல்லைம்மா, அவருக்கு வந்துட்டு கொடுத்தாலும் கிடைக்காது, அப்பேற்பட்ட நேரம் அவனுக்கு. லக்ஷ்மி தேவியே கொடுத்தாலும் அவனுக்கு கையில் கிடைக்காது, அப்பேற்பட்ட நேரம் அவனுக்கு இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். அது எப்படி நீங்கள் சொல்கிறேன்? மகாலட்சுமி ஆகிய நான் சொல்கிறேன், நானே போய் அவர் கையில் காசை கொண்டு வந்து கொடுக்குறேன், அப்போ வேண்டான்னு சொல்கிறாரான்னு பார்க்கலாம், நீ பாரு அப்படிங்கிறார். உடனே அவர் அவன் வழிபோக்கன் மாதிரி வழியில் எங்கேயோ கோவிலுக்கோ இல்லை அலுவலகத்திற்கோ ஆஃபீஸுக்கோ நடந்து போய்க்கின்னு இருக்கும் பொழுது ஆயிரம் பொன் பொற்காசுகள் மூட்டையை கொண்டு வந்து பொத்துன்னு கீழே விழுறது. அவள் போடுற, மகாலட்சுமி தேவி போடுறா. அதை பார்த்த உடனே அப்படியே கையில் எடுத்து, என்ன இத்தனை பொற்காசுகள் இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்க்குறான். முன்னாடி வந்து ஒரு குதிரை வண்டியில் ஒரு பெரிய வணிகர் போயின்னு இருக்கார், தொழிலதிபர்னு வச்சுக்கோங்களேன். வணிகர் போயின்னு இருக்கார் முன்னாடி. போயின்னு இருக்கும்போது கிட்டு கிட்டு கிட்டுன்னு நில்லுங்கோ வணிகரே, நில்லுங்கோ நில்லுங்கோன்னுட்டு, இது உங்களுடைய பொற்காசு தானே, தவற விட்டுட்டு போயிட்டேலே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துடுறாரு. அப்படியே இவர் அவர் வந்துட்டு அதை ஆமாம் ஆமாம் என்னோடது தான், ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அதை வாங்கிக்கிண்டு அவர் போயிடுறார். மகாவிஷ்ணு சிரிக்கிறார் அழகாக உட்காந்துக்கிண்டு, இப்போ தெரியறதா உனக்கு, அவனுக்கு கொடுத்தாலுமே கிடைக்க முடியாது, ஏன்னா அந்த மாதிரி அவனுடைய ஜாதகம். அதனால அவனுக்கு நேரம் வரும்பொழுது ஆனால் நான் இந்த விட ரெட்டிப்பாக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்கிறார். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சில பேருக்கு வேலை இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ வந்துட்டு ஏதோ ஒரு வேலையாவது கிடைக்கும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை நான் இன்னொரு நல்ல வேலையாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தயவு பண்ணி சொன்னாதீங்க. அந்த டைமில் இதை ஜாயின் பண்ணிக்கோங்க, கிடைக்கிறத வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்துட்டு இனி ஒரு நல்ல வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு இதுல இருந்துமே இருக்குது. இந்த பொண்ணு பார்க்க வரும்போது ரொம்ப ஃபில்டர் பண்ணாமல் இந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, இந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, இல்லை இந்த பொண்ணை பிடிக்கல, இந்த பொண்ணை பிடிக்கலன்னு விட்டு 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 கடைசியில் வந்து நமக்கு இந்த முப்பத்தஞ்சு வயசு அடுத்து பொண்ணு அமையலை, நாற்பது வயசு அடுத்து பையன் அமையலை. ஸோ இந்த மாதிரி நமக்கு விட்டு போயிடும் எல்லாமே. ஸோ ஓரளவுக்கு பாருங்கோ, வந்ததுன்னா ஒரு ஆப்ஷன் டக்குன்னு அதை பிடிச்சிக்கோங்க. அதை விட்டு அதை வச்சுக்கிண்டு மேலே ஏறி வர்றதுக்கு நீங்கள் பாருங்கோ. ஏன்னா இந்த கதை வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. நிறைய பேர் வந்துட்டு வாய்ப்புகளை தவற விட்டுட்டு எனக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கல, எங்கள் ஆத்துக்கு மகாலட்சுமி தேவி வரமாட்டேங்கிறா, அவளுக்கு எங்களை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறா. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்கோ. இந்த மாதிரி பண்ணுனா இது பண்ணினா நல்லா இருக்கும், இது பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கப்புன்னு அந்த வாய்ப்பை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிண்டு அதை விட்டு அதை தொட்டு தொட்டு அதை பிடிச்சிக்கிண்டு மேலே வந்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பெறுவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி கிடைச்சதுன்னா அதை வந்துட்டு விட்டுறாதீங்கோ. பெருசாக இன்னும் ஆசைப்பட்டுக்கிண்டு இதை விட்டுற வேண்டாம். இதை பிடிச்சிக்கிண்டு அந்த பெரிய ஆசையை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பாருங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதை யூஸ் பண்ணிக்கிண்டு எல்லாருமே வாழ்க்கையில் யோசித்து முடிவெடுத்து எல்லாரும் நன்னா இருங்கோ. அதுக்காகத்தான் இந்த கதையை நான் சொல்கிறேன். இந்த கதை மேபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் கஷ்டமே இல்லாமல் மேலே மேலே பொங்கி பெருகிண்டு தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிண்டு ஆத்துக்காரர் குழந்தைகள் யாருமே வியாதி வைக்க இல்லாமல் சந்தோஷமாக நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சிட்டு எல்லாரும் நன்னா இருங்கோ, சரியா?